Panithuligal செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓய்வு நாள். காட்டுக்குதிரைகள். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். ஏசாயா ஐம்பத்தெட்டு பனிரெண்டு. வேல்ஸ் வனப்பகுதி அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு நிலத்துல காட்டு குதிரைகளை விட தீர்மானித்திருந்தாங்க. இந்த குதிரைங்க ஊதா நிறமுள்ள புல்ல தின்னக்கூடியது. இந்த புல் மற்ற செடிகளை வளர விடாம தடுத்து கொண்டிருக்கிறது. தேவையற்ற தாவரங்களை உண்பதன் மூலம் அங்கே மீண்டும் பில்பெரியும் ஹைதரும் வளருவதற்கு அந்த குதிரைகள் வழி உண்டு பண்ணுகின்றன. தேவனோடு மற்றவர்கள் உறவு ஏற்படுத்த தேவ மக்கள் எப்போதுமே பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. இதற்காக ஓய்வு நாளை கடைபிடிக்குமாறு சொல்லியும் வராங்க. ஓய்வு நாளை கடைபிடிப்பவர்களிடம் தேவனுடன் உறவை புதுப்பிக்க சொல்லி வருகிறார்கள். இந்த இரு வகையான ஓய்வு நாள் சீரமைப்பையும் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். மனமாற்றத்துல ஓய்வு நாளின் முக்கிய பங்கு பற்றி ஏசாயா பேசுகிறார். கர்த்தரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் என்று ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஆறுல கூறுகிறார். இவ்வாறு புதிதாக ஓய்வு நாளை கைக்கொள்ள ஆரம்பிப்பவங்க பழைய விசுவாசிகளுடன் சேர்ந்து தேவ உறவின் ஆசீர்வாதங்களை பெறுவாங்க. பின்னர் ஏசாயா இரண்டாவது வகை ஓய்வு நாளை சீரமைப்பதை பற்றி பேசுகிறார். மதிலுள்ள திறப்பை அடைப்பதை பற்றி பேசிவிட்டு அந்த உருவகம் எதை சுட்டி காட்டுகிறது என்பதை விளக்குகிறார். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை உள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயாகில் என்று ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூணுல வாசிக்கலாம். உடைந்த மதில கட்டுவது போல ஓய்வு நாள் சீரமைக்கப்படும். இன்றைய செயலில் காட்டுங்கள். சுற்றுச்சூழல் மீது அக்கறையுடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்ய ஓய்வு நாளை ஒரு கருவியாக பயன்படுத்துங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா ஐம்பத்தாறு ஒன்று இரண்டு, வெளிப்படுத்தல் பதினான்கு வசனங்கள் ஆறு முதல் பனிரெண்டு, வெளிப்படுத்தல் பதினான்கு வசனம் ஒன்பது கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.